أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. إن الحمد لله إن الحمد لله ونحمده ونستعينه ونستغفره. نعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. أعوذ بالله من الشيطان الرجيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. إن أصدق الكتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم شر الأمور محدثاتها وكل محدثات بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே. ஏக இறைவன் அல்லாஹ்வை புகழ்ந்த வண்ணமாக இறைவனின் அடியாரும் இறை தூதரும் இறுதி தூதருமான முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் இந்த ஜும்மாவுடைய நன்மை நாடி வருகை தந்திருக்கின்ற நாம் அனைவரும் மீதும் ஏக இறைவன் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் பேரன்பும் கருணையும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று பிரார்த்தனை செய்த வண்ணமாக என்னுடைய உரையை ஆரம்பம் செய்கின்றேன். இங்கே பேச இருக்கின்ற தலைப்பாக செய்தியாக இறைவனின் அருட்கொடை ஆடை என்ற தலைப்பில் பேச இருக்கின்றேன். அல்லாஹு திருமறையில் பறைசாற்றும் போது அவனுடைய அருள்கொடை அருட்கொடைகளை மனிதனால் எண்ணிவிட முடியாது என்று திருமறையில் பறைசாற்றுகிறான். லா தொகுசிகா, எண்ணிவிட முடியாது என்று இப்ராஹிம் நபி என்ற அத்தியாயத்தில் அல்லாஹு பறைசாட்டக்கூடிய செய்தி பார்க்கிறோம். அந்த அளவிற்கு அல்லாஹு இந்த மனித சமுதாயத்திற்கு அவனுடைய அருள்கொடையை வாரி வழங்கியுள்ளார். அப்படிப்பட்ட ஒரு பெரும் அருள்கொடை தான் இந்த ஆடை என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் அதிக நபர்கள் இந்த ஆடை என்பது ஒரு அருள்கொடையோ, இப்ப நமக்கு ஒரு வீடு அருள்கொடை என்று நாம் அறிந்து வைத்திருக்கிறோம். மக்கள் செல்வம், பொருளாதார செல்வம், வாகனம், இதையெல்லாம் இறைவனுடைய ஹாதா மின் ஃபல்லி ரப்பி, என் இறைவனுடைய அருட்கொடை என்று அறிந்து வைத்திருக்கிற நாம் இந்த ஆடையை அப்படி அறிந்து வைத்திருக்கிறோமா என்று பார்த்தால் குறைவான மக்கள் தான் அதை அறிந்தவராக இருந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த அளவிற்கு அல்லாஹு இந்த ஆடை பற்றி திருமறை குர்ஆனிலும் ஹதீஸ்களிலும் சொல்லக்கூடிய செய்திகளை பார்க்கலாம். அப்ப அந்த செய்திகளை கேட்கின்ற நாம் செவிமடுத்தோம், உள்ளங்களில் ஏற்றினோம், அதை நடைமுறைப்படுத்தினோம் என்ற எண்ணத்தோடு கேட்கக்கூடிய மக்களாக நாம் அனைவரும் இருக்க வேண்டும். அல்லாஹு திருமறையில் ஏழாவது அத்தியாயம் அல் அஹ்ராஃப் என்று சொல்லக்கூடிய அந்த அத்தியாயத்தில் அல்லாஹு பறைசாற்றும் போது அல் அஹ்ராஃப் என்று சொல்லக்கூடிய அந்த அத்தியாயத்தின் இருபத்தி ஆறாவது வசனமாக அல்லாஹு சொல்லுகின்றார். யா பனி ஆதம் ஹத அல்சன்னா அலைக்கும் லிபாசா இவ்வாரி சவ்வாத்திக்கும் பரிசா வல் லிபாசு அல் தக்வா தாலிக்குல் ஹைர் என்று இந்த திருமறை பற்றி திருமறையில் அல்லாஹ் இந்த ஆடை பற்றி பறைசாற்றக்கூடிய செய்தி. ஆதமுடைய மக்களுக்கு உங்களுடைய வெட்கத்தலங்களை மறைக்கின்ற ஆடையாவும் அலங்காரத்தையும் உங்களுக்காக அருளி உள்ளோம் என்று அல்லாஹ் திருமறையில் பறைசாற்றுகின்றார். வெறுமனே ஆடை உங்களுக்கு வழங்கியுள்ளோம் என்று அல்லாஹ் சொல்லவில்லை. உங்களுடைய வெட்கத்தலைகளை மறைக்கின்ற ஆடையாகவும் உங்களை அலங்காரமாக ஆக்குவதற்காக நாம் அருளி உள்ளோம், அருட்கொடையாக வழங்கியுள்ளோம் என்று திருமறையில் பறைசாற்றுகின்றார். அப்ப மனிதனுடைய வெட்கத்தலங்களை மறைக்கின்ற மட்டும் ஆடையே அல்லாமல் அவனை அழகாக லகத ஹலக்கனல் இன்சானி ஃபி அஹ்ஸனில் தக்வீம் என்று சொல்கின்றார். இந்த மனிதர்களை அழகான தோற்றத்தில் நாம் படைத்திருக்கிறோம். அழகான தோற்றத்தில் தான் அல்லாஹ் படைத்திருக்கிறான், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் பிறர் பார்ப்பதற்கு அவன் அழகானவனாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் அது எது காட்டுகிறது என்று சொன்னால் இந்த ஆடை என்று அல்லாஹ் இவ்வாறு சவ்வாத்திக்கும் வரிசா, இந்த ஆடை உங்களை அழகாக காட்டும் என்று சொல்லி, அதனால்தான் முன்னார் முன்னோர்கள் சொல்வார்கள், ஆள் பாதி ஆடை பாதி என்று சொல்வார்கள். அவன் எவ்வளவுதான் அழகாக இருந்தால் கூட இந்த ஆடை இல்லாமல் இருந்தால் அவன் அழகுடைய காட்டக்கூடியதாக இருக்காது. அப்ப அந்த அழகை காட்டக்கூடியதாக எது இருந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால் இந்த ஆடை என்று சொல்லக்கூடிய செய்தி பார்க்கிறோம். லிபாசு அல் தக்வா தாலிக்கல் ஹைர் என்று அல்லாஹ் திருமறையில் பறைசாற்றுகின்றார். ஆடைகளிலே சிறந்த ஆடை எது தெரியுமா? இறை அச்சம் எனும் ஆடை என்று திருமறையில் பறைசாற்றிட்டு அல்லாஹ் சொல்லுகின்றார். இது அல்லாஹ்வின் சான்றாக உள்ளது, இதன் மூலம் நீங்கள் படிப்பினை பெறுவார்கள் என்று அந்த அத்தியாயத்தை அல்லாஹ் முடிக்கின்றார்.
அப்ப முதல்ல என்ன சொல்றான் அல்லாஹ்? வெட்கத்தலங்களை மறைக்கின்ற ஆடையாக உங்களுக்கு நாம் அருளியுள்ளோம் என்று சொல்லுகின்றார். இந்த வெட்கத்தலங்களை மறைக்கின்ற ஆடையாக இந்த ஆடையை நாம் இன்று பயன்படுத்திக் கொண்டிருக்கிறோமா என்று சிந்தித்து பார்க்கணும். ஏன் என்று சொன்னால் எல்லா அருட்கொடையும் அல்லாஹ் நன்மைக்காக தான் நமக்கு வழங்கியுள்ளார். அதை தீமையாக மாற்றுவது யார் என்று சொன்னால் நம்முடைய அந்த பழக்க வழக்கங்களை கொண்டுதான் நாம் மாற்றிக்கொண்டிருக்கிறோம். அது பொருளாதாரமாக இருக்கட்டும், மக்கள் செல்வமாக இருக்கட்டும், வாகனமாக இருக்கட்டும், இன்னும் வழங்கியிருக்கிற எண்ணற்ற செல்வங்கள் அனைத்தையும் இந்த மனிதர்களுக்காக அல்லாஹ் படைத்துள்ளார் நன்மைக்காக. ஆனால் அதை தீமையாக மாற்றுவது யார் என்பது நாம தான். அதனால்தான் அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் தனக்கு ஒரு புத்தாடை வழங்கப்படுகிறது என்று சொன்னால் இந்த துவாவை ஓதுவார்கள். இந்த துவாவை ஓதி விட்டு தான் என்ன பண்ணுவாங்க, புத்தாடை அணியக்கூடியவராக இருந்தார்கள். அல்லாஹும்ம லக்கல் ஹம்து அந்த ஹசபத்தனிகி அஸ்அலுக ஹைரகு வ ஹைர மாசூனி அலஹு என்று சொல்லுவார்களாம். யா அல்லாஹ், அல்லாஹ்வை அந்த ஆடையினுடைய பேரை சொல்லிவிட்டு சொல்வார்களாம். தலப்பாகை என்று சொல்லக்கூடிய அந்த ஆடையை எனக்கு அணிவித்த அல்லாஹுவே எல்லா புகழும், இதனுடைய நன்மையை நீ எனக்கு வழங்குவாயாக. இது எதற்காக தயாரிக்கப்பட்டு எனக்கு வழங்கப்பட்டதோ அதனுடைய நன்மையும் நீ எனக்கு வழங்குவாயாக என்று கேட்பார்களாம். கேட்டுட்டு அத்தோடு முடிக்கவில்லை. அடுத்ததாக அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் கேட்கின்றார்கள், வ அஊது பிக்க மின் சர்ரிஹி வ சர்ரி மாசூனிக லஹு என்று கூறுவார்களாம். இதை தான் நம்ம கவனிக்க வேண்டிய விஷயமாக இருந்து கொண்டிருக்கிறது. இதனுடைய தீமையிலிருந்து உன்னிடம் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். இது எதற்காக தயாரிக்கப்பட்டு இந்த தீமை எனக்கு வழங்கப்படுகிறதோ அதனுடைய தீமையிலிருந்து உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன் என்று கேட்கக்கூடிய ஹதீஸ திருமதி அபுதாவுது போன்ற நூல்களில் அபு சையத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸாக இருந்து கொண்டிருக்கிறார். அப்ப திருமறையில் அல்லாஹ் என்ன சொல்கின்றான் என்று சொன்னால், உங்களுடைய வெட்கத்தலங்களை மறைக்கின்ற ஆடையாக உங்களுக்கு நாம் அழகான முறையில் உங்களுடைய தோற்றத்தை அழகாக காட்டுவதற்காக நாம் வழங்கியுள்ளோம் என்று சொன்னால், இன்று நாம் அப்படி ஆடைகளை அணிவித்துக் கொண்டிருக்கிறோமா? ஆண்களாக இருக்கட்டும், பெண்களாக இருக்கட்டும், குறிப்பாக இளைஞர்கள் தங்களுடைய ஆடைகளை எப்படி அணிவித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று சிந்தித்து பாருங்க.
அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் புத்தாடை என்ற ஒரு கலாச்சாரம் வார்த்தை வருவதற்கு காரணம் என்ன என்று சொன்னால், ஒரு ஆடை கிழிந்து விட்டது என்று சொன்னால் அதற்கு பதிலாக புதிதாக ஆடையை எடுப்பதுதான் புத்தாடை என்று சொல்லுவார்கள். ஆனால் இன்றைய இளைய சமுதாயம் தங்களுடைய ஆடைகளை எப்படி அமைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால், கிழிந்த ஆடைகளை புத்தாடையாக எடுக்கக்கூடிய ஒரு மாடலான சூழலை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தன்னுடைய மறைக்கின்ற வெட்கத்தலங்களை மறைக்கின்ற இடங்களை எல்லாம் வா எப்படி அது கிழிந்ததாக, கிழிந்த ஆடைகளை தைப்பதற்காக தையக்கடை அருவார்கள். இன்று எப்படி அணுகிறார்கள் என்று சொன்னால், ஒரு பக்கம் கிழிந்திருக்குன்னு சொன்னா இன்னொரு பக்கம் அதே மாதிரி கிழிக்க வேண்டும் என்பதற்காக அணுகிறார்கள். அதே போன்று நம்ம பார்க்கலாம், தொழுகையில பின்னாடி என்னன்னா பார்க்கலாம், ருக்குல குனிஞ்சாங்க என்று சொன்னால் மறைக்கின்ற ஆடை, மறைக்கின்ற ஆடை வெளியாடையாக தெரியும் அளவிற்கு தன்னுடைய மேலாடைகளை அமைத்துக் கொள்ளக்கூடிய சூழலை பார்க்கிறோம். அதே போன்று முட்டுக்கு மேல சாக்ஸ் என்று சொல்லக்கூடிய டவுசர் அணிந்துட்டு வீட்டுல போட்டு இருந்தாங்க. இன்று புத இல்லங்களில் எல்லாம் வாகனம் மற்ற நடந்தே வரக்கூடிய ஒரு சூழலை அவலநிலையை நம்ம பார்த்து கொண்டு இருக்கிறோமா இல்லையா? அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் சொன்னார்கள், கரண்டைக்கு மேலே உங்களுடைய ஆடை இருக்கட்டும் என்று சொன்னார்கள். ஏன்? உங்களுடைய உள்ளத்தில் பெருமை இல்லாத வண்ணத்தில் கீழே கூட நீங்க இறக்கிக்கிடுங்க என்று சொன்னார்கள். ஒரு அவசியத்துக்கு என்ன பண்ணிருக்கலாம், தங்களுடைய ஆடைகளை முட்டுக்கு மேல பயன்படுத்திக் கொள்ளலாம். அப்ப இதெல்லாம் வெட்கத்தலங்களை மறைக்கின்ற ஆடையாக உங்களுக்கு நாம் அமைத்திருக்கின்றோம் என்று அல்லாஹ் சொல்கின்றான் என்று சொன்னால், இது அழகாக இருக்கிறதா, அலங்கோலமாக இருக்கிறதா, ஆபாசமாக இருக்கிறதா என்று நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். அப்ப இது வந்து ஆண்களுடைய நிலைமையாக இருந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால், பெண்களுடைய, குறிப்பாக இளைஞர்களாக இருக்கக்கூடிய நம் சமுதாயத்தினுடைய பெண்மணிகள், கண்மணிகள், சொர்க்கத்தினுடைய கண்மணியாக இருக்க வேண்டிய அவர்களுடைய ஆடை கலாச்சாரம் எந்த அளவிற்கு மாறி இருக்கிறது என்று சிந்தித்து பார்க்கணும். அல்லாஹ் திருமறையில் பறைசாற்றும் போது அவர்களுடைய ஆடை எப்படி இருக்க வேண்டும் என்று ஒரு அற்புதமான ஒரு அழகான வசனத்தை அருளுள்ளதை பார்க்கிறோம். யா அய்யுஹல் நபி, நபியே, குல், நீங்கள் சொல்லுங்கள், லி அஸ்வாஜிக்க, உங்களுடைய மனைவிமாருக்கு நீங்கள் சொல்லுங்கள், ஓ பனாத்திக்க, உங்களுடைய பிள்ளைகளுக்கு நீங்கள் சொல்லுங்கள், நிசாயே அல் மோமினின், இறை நம்பிக்கை கொண்ட பெண்களுக்கு நீங்கள் கூறுங்கள் என்று ஒட்டுமொத்தமா சொல்றாங்க அல்லாஹ்வின் தூதர் அவர்கள்.
அல்லாஹ்வுடைய தூதர் மூலமாக யார் இந்த கட்டளையை பிறப்பிக்கிறார் என்று சொன்னால் அல்லாஹ் கூறுகிறார். அல்லாஹ் இந்த சட்டத்தை, இந்த ஏற்பாடுகளை யார், நம்முடைய புரிதல் கரெக்டா இருக்குங்க. இன்னைக்கு நம்முடைய எதிராளிகள் சொல்லக்கூடிய வார்த்தை என்ன? ஆண்களாக இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் கட்டாயப்படுத்தி இந்த பர்தாக்களையும் இந்த முக்காடுகளையும் இந்த ஹிஜாபுகளையும் அணிவிக்க கொடுக்கிற இது மனிதனுடைய சட்டம் என்று சத்தம் போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நாம் புரிந்து நம்முடைய புரிதல் கரெக்டாக இருக்க வேண்டும். இது யாருடைய சட்டம்? இது யாருடைய கட்டளை? இது அல்லாஹ்வுடைய கட்டளை. உங்களுடைய கண்ணியம் காக்கப்பட வேண்டும் என்பதற்காக, பிறருடைய தொந்தரவுகளிலிருந்து நீங்கள் காக்கப்பட வேண்டும் என்பதற்காக, நீங்கள் கண்ணியமானவர்கள் என்று அறியப்படுவதற்காக இது இறைவனுடைய அல்லாஹ்வுடைய சட்டம் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டார். முப்பத்தி மூணாவது அத்தியாயம் என்று சொல்லக்கூடிய அந்த வசனத்தில் ஐம்பத்தி மூணாவது வசனமாக அல்லாஹ் சொல்லக்கூடிய செய்தி, நபியே உங்களுடைய மனைவிமாருக்கு சொல்லுங்கள், உங்களுடைய பெண் மக்களுக்கு சொல்லுங்கள், இறை நம்பிக்கை கொண்ட பெண்களுக்கு நீங்கள் கூறுங்கள், உங்களுடைய தலை முக்காடுகளை தொங்க விட்டுக் கொள்ளுமாறு கூறுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறார். எதற்காக தெரியுமா நீங்கள் தொங்க விட வேண்டும்? நீங்கள் அறியப்படுவதற்காக. யாருக்கு அறியப்படுவதற்கு? பிறருடைய கண்களிலிருந்து நீங்கள் அறியப்படுவதற்காக. என்ன அறியப்படுவதற்கு? நீங்கள் கண்ணியமானவர்கள் என்று அறியப்படுவதற்காக முக்காடுகளை நீங்கள் தொங்க விடுங்கள் என்று அல்லாஹ் கூறுகின்றார். எதற்காக நீங்கள் முக்காடுகளை தொங்க விட வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ் சொல்கின்றான், தொந்தரவு செய்யப்படாமல் இருப்பதற்கு மிக ஏற்புடையதாக அல்லாஹ் இதை ஆக்கியிருக்கிறான் என்று சொல்கின்றான். நீங்கள் முக்காடு இல்லாம, இன்னைக்கு நம்முடைய பெண்கள் jeans pant, T shirt, leggings, நாங்களும் இஸ்லாமிய பெண்கள்தான் என்று காண்பதற்காக ஒரு வலை போட்ட சால் வெட்கக்கேடான விஷயமாக இருந்து கொண்டிருக்கிறது. சிந்தித்து பாருங்க, வீட்டில் இருக்காங்களா? பொது இடங்களில், பொது மாலங்களில் இஸ்லாமிக்கு மார்க்கத்திற்கு முதலான அத்தனை அனாச்சார காரியங்களிலும், அது கல்யாண வீடாக இருக்கட்டு, சடங்கு வீடாக இருக்கட்டு, பிரமத கல்யாண வீடாக இருக்கட்டு, இன்னும் பிறந்த நாள் வீடாக இருக்கட்டு, எந்த நிகழ்ச்சிகளாக இருந்தாலும் எங்களுடைய இஸ்லாமிய பெண்கள் அணிவிக்கக்கூடிய ஆடையாக இது இருந்து கொண்டிருக்கிறதா?
சிந்தித்து பார்க்க வேண்டும் அல்லாஹ்வின் நல்லடியார்களே. அப்ப அல்லாஹ் எது கண்ணியம் என்று சொல்கின்றான் என்று சொன்னால் இப்படிப்பட்ட ஆடை கண்ணியம் என்று சொல்கின்றான். பிறருடைய கண்களிலிருந்து, ஏக உணர்வுகளால் உணர்ச்சிகளால் தான் ஆணும் பெண்ணும் படைக்கப்பட்டிருக்கிறார்கள். இறைவனுடைய படைப்பில்லா. அதனால்தான் அல்லாஹ் இப்படிப்பட்ட ஒரு ஏற்பாடை செய்து வைத்திருக்கிறான் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இப்ப இப்படி இன்னைக்கு சாலெல்லாம் எப்படி நிற்கிது? கழுத்தோடு இருக்கிறது, சோல்ரோடு இருக்கிறது. அப்ப அல்லாஹ் திருமறையில் எதை பறைசாற்றுகின்றான்? உங்களுடைய வெட்கத்தலையில மறைக்கின்ற ஆடையாக நாம் அமைத்துள்ளோம் என்று சொல்கின்றான். நம்முடைய ஆடைகள்லாம் குறைவானதாக இருந்து கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம் என்று சொன்னால், கண்ணியமிக்கவர்களை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். அவர்களோடு பயணிக்கக்கூடிய ஒரு நாற்பது வயது மதிக்கத்தக்க அல்லது நாற்பத்தஞ்சு அல்லது ஐம்பது வயது உடைய அவருடைய தாயாரோ அல்லது சகோதரிகளோ வரக்கூடிய இறை நம்பிக்கை கொண்ட பெண்கள் எப்படி வருகிறார்கள் என்று சொன்னால், அல்லாஹ்வுடைய சட்டத்துக்கு முழுக்க கட்டுப்பட்டு பர்தா முக்காடுகள் ஹிஜாப் அணிந்தவராக வந்து கொண்டிருக்கிறது சூழலை பார்க்கிறோம் என்று சொன்னால், குர்ஆனில் இரண்டு சட்டம் சொல்லப்பட்டிருக்கிறதா? சிந்தித்து பாருங்க. நடுத்தர வயது என்று குர்ஆனில் இருக்கிறதா? முதியவர்களுக்கு என்று குர்ஆனில் இருக்கிறதா? பருவம் வயது அடைந்த அனைவருக்கும் இதுதான் சட்டம் என்று அல்லாஹ் திருமறையில் பறைசாற்றுகின்றார். அப்ப சட்டத்தை மாற்றக்கூடியவராக நாம் இருந்து கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால், அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதர்கள் பிரார்த்தனை கேட்டார்களே தீமையில் இருந்து, யா அல்லாஹ் இந்த தீமை இது எதற்காக தயாரிக்கப்பட்டதோ அந்த தீமையிலிருந்து உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன் என்று சொன்னால் என்று சொன்னால் அப்படிப்பட்டவர்கள் இதை அணிய மாட்டார்கள் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள், நீங்கள் சொல்லுங்கள் என்று சொல்கிறார். நபியை கொண்டு ஒவ்வொரு தந்தைமார்களுக்கும் கணவர்மாருக்கும் சகோதரமாருக்கும் அல்லாஹ் அவர்களுடைய மனைவிக்கும் பிள்ளைகளுக்கும் இறை நம்பிக்கை கொண்ட மக்களுக்கும் நீங்கள் கூறுங்கள் என்று சொல்லுகிறான் என்று சொன்னால், இன்று சர்வ சாதாரணமாக கண்டும் காணாமல் இருந்து கொண்டிருக்கிறோம். இருந்து கொண்டு இருக்கிறோமா இல்லையா? நம்ம கண்ணு முன்னால் கண்டு இருந்தும் குருடராக நாம் மாறிக்கொண்டிருக்கிறோம். அப்ப அல்லாஹ் நாளைக்கு கேட்க மாட்டானா? அப்ப இதற்கெல்லாம் காரணம் என்று சொன்னால் லிபாசு அல் தக்வா தாலிகுல் ஹைர் என்று சொல்கிறார். உங்களுடைய உள்ளங்களில் இறை அச்சம் எனும் ஆடை இன்று கலைத்து வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஆடை வந்து யாருடைய கண்ணுக்கும் தெரியாதுங்க. இந்த ஆடை என்பது மேலாடை போல வெளிப்படையாக தெரியக்கூடிய ஆடையா கிடையாது. இது உள்ளத்தில் இருக்க வேண்டிய இறை அச்சம் எனும் ஆடை.
இந்த ஆடை எதோடு அல்லாஹ் ஒப்பிட்டு சொல்கிறார்? உடலோடு மேலாடை எப்படி ஒட்டிருக்கிறதோ அதே போன்று ஒவ்வொருடைய உள்ளங்களிலும் இந்த இரையச்சம் ஆடை இருக்க வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் ஒப்பிட்டு சொல்கின்றார். இந்த ஆடை இருந்திருந்தால் அல்லாஹ்வுடைய சட்டத்துக்கு கட்டுப்பட்ட மக்களாக நாம் இருப்போம். அல்லாஹ்வுடைய தூதர்கள் இரண்டாவது அத்தியாயம் அல் பகராவின் இறுதி வசனமாக சொல்லக்கூடிய சமயனா, நாங்கள் செவியிட்டோம், வதைனா, நாங்கள் கட்டுப்பட்டு விட்டோம் என்று. எப்படிப்பட்டவர்கள்? நபித்தோழர்கள் அப்படித்தான் வாழ்ந்தாங்க. ஒரு வசனம் அருளப்படுகிறது, உங்களுடைய உள்ளங்களில் நீங்கள் பாவம் செய்தாலே அது பாவம் என்று எழுதப்படும். உள்ளத்துல நீங்க நினைச்சாலே ஒரு பாவம் என்று அது எழுதப்பட்டுவிடும் என்று அல்லாஹ் ஒரு வசனத்தை அருளுகிறான் என்று சொன்னால் நபித்தோழர்கள் ஓடி வர்றாங்க. மனிதன் என்ற அடிப்படையில் பலவீனமானவர்கள், உள்ளத்தால் நினைத்தால் பாவமா அல்லாஹ்வின் தூதர் அவர்களே என்று அல்லாஹ்வின் தூதரிடத்தில் முறையிடும் போது அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ் ஒரு கட்டளை பிறப்பித்து விட்டான் என்று சொன்னார், ஒரு வசனத்தை உங்களுக்கு அருளி விட்டான் என்று சொன்னால் கேட்டோம் கட்டுப்பட்டோம் என்று நீங்கள் என்ன நீங்க கேள்வி கேட்கிறீங்கன்னு சொன்னாங்க. கேட்டு விட்டோம், நாங்கள் கட்டுப்பட்டு விட்டோம் என்று சொன்னார்கள். நபி தோழர்கள் அப்படியே திரும்பி சென்று விட்டார்கள். மனதளவில் நாங்கள் பாவம் செய்தா கூட யா அல்லாஹ் எங்களை மன்னித்து விடு என்று பிரார்த்தனை செய்தவர்களாக இருந்தபோது அல்லாஹ் அந்த நபி தோழர்களுடைய உள்ளத்திற்கு ஏற்ப என்ன பண்றான், அந்த சட்டத்தையே அப்படியே மாற்றி அமைத்து விடுகிறார். நீங்கள் உள்ளத்தால் நினைத்தால் அது பாவம் இல்லை, அதை செய்கையால் நீங்கள் செய்தால்தான் அது பாவம் என்று அல்லாஹ் அந்த வசனத்தை மாற்றி விடுகிறார். அப்படிப்பட்ட கட்டுப்பட்டவர்கள் தான் முஸ்லீம். அப்படி செய்கையில் செய்வர்கள் தான் முஃமின். அப்படிப்பட்டவர்களாக நாம் மாற வேண்டும். அப்ப எதை அல்லாஹ் கண்ணியம் என்று சொல்கிறான்? இறைவனுடைய சான்று என்று சொல்கிறான். சிந்தித்து பாருங்க, பனி ஆதம், ஆதமுடைய மக்களுக்குத்தானே இதை வழங்கியிருக்கிறாங்க. வானவர்களுக்கா, ஜிப்ரீலுக்கா? வெட்கத்தலங்களை காட்டின எத்தனையோ வனவனங்கள் இருந்து கொண்டிருக்கிறது. அதற்கு அல்லாஹ் பறைசாற்றுகின்றானா? திருமறையில் எடுத்து பாருங்கள், மனித சமுதாயத்திற்கு, ஆதமுடைய மக்களுக்குத்தான் இதை நாம் அருட்கொடையாக வழங்கியிருக்கிறோம் என்று சொல்கின்றார். அப்ப நம்ம சிந்தித்து பார்க்கணும், இது இறைவனுடைய ஏற்பாடாக இருக்கிறது. பிறருடைய கண்களுக்கு நீங்கள் கண்ணியமானவராக அடைந்து விட்டால் என்று சொன்னால் அவர்களுடைய உள்ளத்தால், உணர்வுகளால், அவர்களுடைய உடல் உறுப்புகளால் உங்களுக்கு தொந்தரவு வராமல் இருப்பதற்காக அல்லாஹ் இந்த ஏற்பாடை செய்திருக்கிறான் என்று சொன்னால் அதை மாற்றக்கூடிய சமுதாயமாக நாம் இருந்து கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் சிந்தித்து பார்க்கணும். நாளை மறுமையில் அல்லாஹ்விடத்தில் பதில் சொல்லக்கூடிய மக்களாக இருந்து கொண்டிருக்கிறோம். அப்ப இறைவனிடம் பிரார்த்தனை செய்து இந்த புத்தாடைகளை அணிவிக்கக்கூடிய மக்களாக, கண்ணியமிக்கவராக, ஒழுக்கமானவராக, இறைவனுடைய அச்சத்தை முழுமையாக வாங்கி நம்முடைய இந்த வசனம் அருளப்பட்ட போது மக்கத்தினுடைய அன்சாரி பெண்மணிகள் எப்படி இருந்தார்கள் என்று சொன்னால், காகம் தலையில் அமர்ந்தால் எப்படி இருக்குமோ அது போன்று தன்னுடைய உட்காடுகளை உடல்களையும் அமைத்துக் கொண்டார்கள் என்ற ஹதீஸில் பார்க்கிறோம். இன்னைக்கு ஒட்டகத்தினுடைய குமிழ் இருக்கிறது அல்லவா, ஒட்டகத்தினுடைய குமிழ் எப்படி இருக்கும், உயர்ந்து இருக்கிறோம், அதே போன்று தன்னுடைய தலைமுடிகளை கொண்டைகளை ஒய்யாரமாக அமைத்துக் கொள்கிறோம் என்று சொன்னால், அப்படித்தானே சால்களை அமைத்துக் கொண்டு வலம் வரக்கூடிய மக்களாக நாம் இருந்து கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால், அல்லாவும் அல்லாஹ்வுடைய தூதரும் சபித்த காரியம் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். அப்ப ஒட்டுமொத்தமாக பிறருக்கு சொல்லக்கூடிய சமுதாயம் எதுக்கு பயப்படுறாங்க? இதை படு பயங்கரமாக சொல்வதனால் குடும்பத்தில் என்னதான் சொல்றாங்க, அதெல்லாம் கவலைப்படாதீங்க. ஆரம்பத்தில் எப்படி இந்த ஏகோத்துவ கொள்கையை சத்தியத்தை சொல்வதற்காக எல்லாத்தையும் இறைவனுக்காக இழந்தோமோ தைரியமாக சொல்லக்கூடிய மக்களாக இருக்க வேண்டும். நீங்களும் சிந்தித்து பார்க்கணும், என்னுடைய எப்படி சஹாபி பெண்மணியுடைய வாழ்க்கை இருந்தது என்பதை நீங்கள் சிந்தித்து பார்க்கணும். சொர்க்கத்தினுடைய கண்மணிகளாக அவர்கள் எப்படி ஆக்கப்பட்டார் என்ற வரலாறை நீங்கள் படிக்க வேண்டும். பிறருடைய கண்களுக்கு இன்னைக்கு பாருங்க, எல்லா கல்யாண வீடுகள்ல மற்ற மற்ற நிகழ்ச்சிகள்ல உங்களுடைய ஆடைகள் எல்லாம் இன்னைக்கு வீடு எடுத்து ரீல்ஸ் போடக்கூடிய சூழலை பார்க்கிறோம். குறிப்பாக இளைஞர்கள். இப்ப இரண்டு பேருமே பருவ வயது அடைந்து விட்டார் என்று சொன்னால் அவர்களுடைய ஆடை என்பது இறைவன் சொன்ன சட்டத்துக்குட்பட்ட உட்பட்டதாக, கண்ணியமிக்கதாக, ஒழுக்கம் உள்ளதாக, நன்மை உடையவராக, இதன் மூலம் நாளை மறுமையில் சொர்க்க செல்லக்கூடிய மக்களாக நாம் அனைவரும் ஆக வேண்டும் என்று பிரார்த்தனை செய்த வண்ணமாக என்னுடைய முதல் உரையை நிறைவு செய்கிறேன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.